விஜய் வாங்கிய பளார் அறை. என்னய்யா இதெல்லாம்? கட்சி ஆரம்பிக்கிற நேரத்துல தளபதி மேட்டர் இப்படியா நாரணும்? தமிழ் சினிமாவில் ஒரு பிரபலமான இயக்குனரின் மகனாக அறிமுகமாகி முதல் படத்தில் அதிக தோல்விகளையும் விமர்சனங்களையும் சந்தித்து துவண்டு கிடந்து பிறகு விமர்சனங்கள் அனைத்திற்கும் பதிலடியாக தனது நடிப்பு மற்றும் படங்களின் தனது திறமைகளை காட்டி தற்பொழுது தமிழ் சினிமாவில் ஒரு முக்கிய அடையாளமாகவும் லட்சக்கணக்கான ரசிகர்களை கொண்டுள்ள நடிகராகவும் கோடிகளில் சம்பளம் வாங்கும் நடிகராகவும் உள்ளவர் நடிகர் விஜய். தன்னுடைய பத்தாவது வயதில் குழந்தை நடிகராக அறிமுகமான விஜய் தனது தந்தை இயக்கிய நாளைய தீர்ப்பு என்ற திரைப்படத்தின் மூலம் முதல் முறையாக நடிகராக நடிக்க ஆரம்பித்தார். இருப்பினும் இந்த முதல் திரைப்படம் விஜய்க்கு நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுக்கவில்லை, மாறாக விமர்சனத்தை தான் அள்ளி கொடுத்தது. இதற்கு பிறகு விக்ரமன் இயக்கிய பூவே உனக்காக என்ற திரைப்படம் விஜய்க்கு திருப்பு முனையாக அமைந்தாலும் விஜயகாந்துடன் இணைந்து செந்தூர பாண்டியன் என்ற திரைப்படத்தில் இவர் நடித்து மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பை பெற்றார். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக பல திரைப்படங்களில் நடித்து ஒரு பத்து படங்களுக்கு பிறகு தனது இடத்தை தக்க வைத்துக் கொண்டார் நடிகர் விஜய். காமெடி, காதல், சண்டை காட்சிகள் என அனைத்திலும் தனது நடிப்பை வெளிப்படுத்தி அதிக ரசிகர்களை தன்னிடம் வைத்து தற்பொழுது ஒரு பிரபலம் மற்றும் முன்னணி நடிகராக அமர்ந்திருக்கிறார். மேலும் சமீபத்தில் கூட தனது கட்சியின் பெயரை அறிவித்து விரைவில் முழு நேர அரசியலில் ஈடுபட உள்ளதாகவும் அறிவித்துள்ளார். இதனால் தமிழ் சினிமாவில் ஒரு முக்கிய இடத்தை பிடித்த விஜய் தமிழக அரசியலிலும் ஒரு முக்கிய இடத்தை பிடிப்பாரா என்ற கேள்வியும் இன்றளவும் உள்ளது. ஆனால் விஜய் தனது ஆரம்ப காலத்தில் தனது அப்பாவின் சொல்லை மறுக்காமல் கேட்டார். அதன் காரணமாகவே தற்போது ஒரு ஸ்டாராக தமிழ் சினிமாவில் உயர்ந்திருக்கிறார். அதே போன்று அரசியலிலும் விஜய் தனது அப்பாவை தன்னுடன் வைத்திருக்கிறார். அதனால் தமிழக அரசியலில் ஒரு முக்கிய இடத்தை அவர் பிடிப்பார் என்று கூறப்படுகிறது. அப்படி விஜய்க்கு அவரது அப்பா santhirasekar காட்டிய முக்கிய கண்டிப்பை இயக்குனரான களஞ்சியம் சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது கூறியிருக்கிறார். அதாவது கோயம்புத்தூர் மாப்பிள்ளை திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் நடந்து கொண்டிருந்த பொழுது அந்த படப்பிடிப்பில் அந்த படத்தின் நடிகையான சங்கவிக்கு கேரவன் கொடுக்கப்பட்டதாகவும் விஜய்க்கு கொடுக்கப்படாததால் கோபித்துக் கொண்ட விஜய் படப்பிடிப்பை பாதியிலேயே நிறுத்தி கொண்டு திரும்பியதாகவும் கூறியுள்ளார். அது மட்டுமின்றி இந்த விஷயத்தை கேட்ட santhirasekar தான் வீட்டில் இருந்த உடையோடு கிளம்பி வந்து விஜய்க்கு பளீர் என்று ஒரு அறையை விட்டார். உனக்கு கேரவன் கொடுக்கவில்லை என்றால் அந்த அளவிற்கு நீ இன்னும் வளரவில்லை என்று அர்த்தம். உன்னை தேடி அனைவரும் வர வேண்டும். அப்படி நீ உன் நடிப்பை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு இப்படி கோபித்துக் கொண்டு வந்தால் என்ன அர்த்தம் என்று நிற்க வைத்து கேள்வி கேட்டார். அதே சமயத்தில் தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குநர்களிடமும் ஒரு சின்ன பையனை இப்படியா நடத்துவது? நடிகைக்கு கேரவன் கொடுத்து விட்டு ஒரு நடிகருக்கு கொடுக்கவில்லை என்றால் அவனுக்கு கோபம் வரத்தான் செய்யும். முதலில் நடிகை நடிகர்களை கையாள தெரிந்து கொள்ளுங்கள் என்று அவர்களையும் திட்டினார் santhirasekar. நான் என்று கூறுகிறேன், அன்று santhirasekar விஜயை அடித்த அடிதான் அவரை தற்பொழுது இவ்வளவு பெரிய ஸ்டாராக உயர காரணமாக இருந்துள்ளது. ஏனென்றால் தனது அப்பா அடித்து விட்டார் என்று விஜய் மறுபடியும் கோபித்துக் கொண்டு செல்லவில்லை. எதுவுமே நடக்காதது போன்று படப்பிடிப்புக்கு சென்றார் என்று இயக்குனர் களஞ்சியம் கூறியிருக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.